Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இதுவரைக்கும் நான் விருத்த சேதனத்தை பிரசங்கம் பண்ணுகிறவனாக இருந்தால் இதுவரைக்கும் என்னத்துக்காக துன்பப்படுகிறேன்? அப்படியானால் சிலுவையை பற்றி வரும் இடரல் ஒளிந்திருக்குமே. யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள். யூதர்கள் அடையாளத்தை கேட்குறாங்களாம், ஏதாவது அற்புதம் அடையாளம் பண்ணுங்கன்னு. கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். உலகத்தையே அந்த காலத்தில் ரெண்டாக பிரிக்கலாம், யூதர்கள் கிரேக்கர்கள்னு. நாங்களும் இப்போ மூணாவது குரூப் உருவாகி இருக்குது. நாங்களும் அப்படின்னா கிறிஸ்தவ பிரசங்கத்தை பண்ணுறவங்க, கிறிஸ்தவர்கள். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவ பிரசங்கம் பண்ணால் அவர் பைத்தியமாக தோன்றுகிறார் இவங்களுக்கு. இவராக ரட்சிக்கிறார், எப்படி செத்தாரு, தொங்குனாரு, கிட்டத்தட்ட நிர்வாணமாக தொங்கினார், ரெண்டு திருடனுங்க மத்தியில் தொங்கினாரு, துப்பப்பட்டு அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டு தொங்கிட்டு இருந்தார், தன்னை ரட்சித்து கொள்ள முடியாமல் தொங்கி செத்தார், அவராக ரட்சிக்கிறாரு அப்படின்னு சிலுவையை குறித்து அவர்களுக்கு இடரல் உண்டாகிறது. பவுல் சொல்கிறாரு, எல்லாருமே சிலுவைக்கு முன்னால் வந்து அந்த சிலுவை உண்டாக்குற இடரலை அனுபவிக்கிறார்கள். அனுபவித்து முதல்ல அவர்களுக்கு ஒரு விகற்பமாக தோணுது, அது என்ன பாவின்னுதே, நான் எவ்வளோ யோகியமாக இருக்கிறேன். அப்புறம் தான் வெளிப்பாடு உண்டாகிறது, எந்த விதத்தில் நான் பாவி, ஆமாம் நான் நல்லவனாக இருக்கிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லவனாக இருந்திருக்கிறேன், இருந்தாலும் எனக்கு உள்ளத்தில் பாவம் இருக்குது, அதுதான் வேதம் சொல்லுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறான். அப்போ எல்லா மனுஷருமே அந்த கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. எப்படியோ சிலுவை முதல்ல விகற்பமாக தெரியுது, அதுக்கப்புறம் அது இடரில் உண்டாக்குது, அதுக்கப்புறம் இல்லை இதுதான் கரெக்டு, சிலுவை சொல்கிறது தான் கரெக்டு, நான் பாவி தான், இப்போ எனக்கு விளங்குது, எனக்கு ரட்சிப்பு தேவைன்னு சொல்லி வந்துடுறாங்க. ஞானம் இல்லை, என்னுடைய சாதனைகள் அல்ல, எனக்கு என்னுடைய நற்கிரியைகள் அல்ல, அவருடைய கிருபை தான் என்னை ரட்சிக்குதுன்னு முடிவுக்கு வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லையா? சரி, அப்போ சிலுவையை குறித்த இடரல் அதை தாண்டணும். தாண்டிட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு சிலுவையை தவிர வேற குறித்து மேன்மை பாராட்டுவது இல்லைங்கிற அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வருகிறான் மனுஷன். இதுதான் லிபர்ட்டி. இப்போ இது உண்மையாகவே லிபர்ட்டிக்குள்ளே கொண்டாடுது, ஒரு ஃப்ரீடம்குள்ளே கொண்டாடுது பாருங்கள். சிலுவையை தவிர வேறு ஒன்றை குறித்து நான் மேன்மை பாராட்டுவதே இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு மனுஷன் வர வேண்டும். வேற எதை குறித்தும் ஒரு கிறிஸ்தவ மேன்மை பாராட்டினான்னா உண்மையாகவே ஃப்ரீயாக இருக்க முடியாது. நான் காமிக்கிறேன் அப்படின்னு அதை.
எப்படின்னு அதை காண்பிக்கிறேன். நிறைய பேருக்கு அது விளங்குறது இல்லை பாருங்கள். பேதுரு கூட பாருங்கள், இயேசுவோடையே கூட இருந்தார், இயேசுவை பின்பற்றார். அவர் நினச்சார், பரவாயில்ல, நம்ம வந்து நல்ல வழிக்கு வந்துட்டோம், இந்த ஊர் உலகத்தில் எவனுக்கும் தெரியல, நம்ம எப்படியோ மேசியாவை கண்டுபிடிச்சிட்டோம், இதோ வந்துட்டார், அவரை தான் ஃபாலோ பண்ணுறோம், அவர் கூட இருக்கிறோம், அவர் கூட ஊழியம் செய்கிறோம், எல்லாம் அற்புதமாக போயிட்டுருக்குது, இப்படியே போயிடலாம், கடவுள்கிட்ட போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். ஆனால் திடீர்னு ஒரு நாள் இயேசு சொல்கிறார் அவன்கிட்ட, பா நான் வந்து பாடுபட்டு மரிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறார். அவனுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சு. என்ன ஆண்டவரே, கிறுக்கா பிடிச்சிருச்சு நமக்கு, திடீர்னு பாடுபட்டு மரிக்க வேணும் இருக்குது, நல்லா தானே போயிட்டுருக்குது, நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுறோம், நீர் அற்புதங்கள்லாம் செய்கிறீரு, அருமையாக போதிக்கிறீரு, மலை பிரசங்கம் மாதிரிலாம் நல்லா ஜோராக போயிட்டுருக்கிறது, இதுக்கு ஏன் மரிக்கணும்? நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுறோம், இப்படி ஃபாலோ பண்ணிட்டே வந்தால் நாங்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் வந்து சேர்ந்துட போகிறோம், அவ்வளோதானே, ஏன் மரிக்கணும்? மரிக்க வேண்டியது அவசியமே கிடையாது, ஏன் பாடுபட்டு மரிக்கணும்? பாடுபட்டு மரிக்கணும்னு பொத்துக்கிட்டு வந்துருச்சு அவனுக்கு. எந்த அளவுக்கு பொத்துக்கிட்டு வந்துருச்சுன்னா, அவனை பார்த்து இயேசு சொல்கிறாரு, அப்பாலே போ சாத்தானே அப்படின்றார். நீ மனுஷருக்குரியவர்களே சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற, நீ நான் சொல்கிறதே உனக்கு வழங்கலன்றார். அவன் நினச்சிட்டு இருக்கிறான், நான் இயேசுடைய ஃபாலோவர் ஆகிட்டேன், இப்படியே போயிட வேண்டியதான், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிச்சிடலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுன்னு. இவர் சொல்கிறாரு, இல்லையா, நீ பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். விடுவிக்கப்படுறதுக்கு நான் சிலுவையில் உன் பாவத்தை ஏற்றுக்கொண்டு மரிக்க வேண்டும், உன்னுடைய தண்டனை ஏற்றுக்கொண்டு மரிக்க வேண்டும், உனக்கு பதிலாக நான் மரிக்க வேண்டும், பாவத்தின் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இல்லைன்னா தேவன் நீதி உள்ளவராக இருக்க மாட்டார். அது கொடுக்கப்பட வேணும், அது நிறைவேற வேண்டும். அது நிறைவேறின பிறகு தான் உனக்கே ரட்சிப்பு உண்டாகும். அது மூலமாக தான் நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர முடியும், வேறு வழியில் வர முடியாது அப்படின்றார். விளங்க மாட்டேங்குது அவனுக்கு. அவன் நினச்சிட்டு இருக்கான் எல்லாம் எவ்ரி திங் is fine, நான் நல்லா தானே இருக்கிறேன். இந்த இன்றைக்கி இருக்கிற ஆளுங்க நான் கோயிலுக்கு போகிறேங்க ஒழுங்கா, பாட்டெலாம் கூட எனக்கு தெரியும் நல்லா, நான் போகிறேன், என்னால் முடிஞ்ச காணிக்கை கொடுக்குறேன், என்னால் முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்கிறேன், அது போதாதா? அந்த மாதிரி ஆள் அவன் சொல்கிறாரு, போதாது, நான் பாடுபட்டு மரிக்கணும், நான் பாடுபட்டு மரித்த பிறகு தான் உனக்கு அது மூலமாக ரட்சிப்பு உண்டாகுது அப்படிங்கிறாரு. சிலுவையை பற்றி மேன்மை பாராட்டுகிறதுனா என்ன? எதை பற்றி நம்ம மேன்மை பாராட்டுறோம்? நம்ம பல காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுறோம் இல்லையா? எதை குறித்து மேன்மை பாராட்டுறோம்? நமக்கு கனவு காண்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு வேலை கிடைக்கும்னு, பிரமாதமான வேலையை பற்றி. அது கிடைச்சிருச்சுன்னா எப்படி மேன்மை பாராட்டுவோம் அதை இல்லையா? அதை பெருசாக நினச்சி அதை பெருசாக எண்ணி மகிழ்வோம். அதான் மேன்மை பாராட்டுகிறது இல்லையா? யாரோ ஒருத்தங்க லெட்டர் எழுதிட்டாங்க, ஏங்க நீங்கள் பண்ணுற மாதிரி எந்த மனுஷனாலும் பண்ண முடியாது, நீங்கள் தான் இதில் சூப்பர் பெஸ்ட்டு அப்படின்னு எழுதிட்டாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாயிடுது. அதை பற்றி நீங்கள் மேன்மை பாராட்டுவீங்க இல்லையா?
இல்லை ஏதாவது ஒரு பெரிய சாதனை செஞ்சு அதுக்கு விருது கிருது ஏதாவது கொடுக்கப்படுகிறது அப்படின்னா அதை எல்லா இடத்துலையும் காமிப்போம், அது பண்ணுவோம் இல்லையா? மேன்மை பாராட்டுவோம். வெளியே போய் தம்பட்டம் அடிச்சுக்கலனாலும், ஏன்னா தம்பட்டம் அடித்தா யாருக்கும் பிடிக்காது, அதனால் தம்பட்டம் அடிக்கிறது இல்லை வெளியே. உள்ள மேன்மை பாராட்டுவோமா இல்லையா? பாராட்டுவோம். ஏன்னா நம்முடைய சாதனைகள், நாம் ஒரு காரியத்தில் சிறந்து விளங்குறோம் அப்படின்றத மற்றவங்க பார்த்துட்டாங்க, மற்றவங்களுக்கு தெரியுது, அதை பாராட்டுறாங்கன்னு தெரிஞ்சோம்னா அது எவ்வளோ பெரிய ஊக்கம் நமக்கு உண்டாது. உள்ள நம்ம டவுனாக இருக்கிறப்பெல்லாம் இது வந்து நமக்கு பெரிய ஊக்கத்தை அளிக்குது. இல்லை, நம்மளை நிறைய ஜனங்க பாராட்டுறாங்க, நம்ம கூட நிற்கிறாங்க, நம்மளை விரும்புகிறாங்க, நம்மளை பெருசாக நினைக்கிறாங்க, அதனால் நம்ம மன சோர்வு அடையக்கூடாது, தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற ஒரு ஊக்கம் உண்டாகுது இல்லையா? தொழிலில் இருந்தால், எந்த தொழிலில் இருந்தாலும் அது இருக்குது, ஊக்கத்தை கொடுக்குது. அது மேன்மை பாராட்டுகிறோம், அது பெருசாக நினைக்கிறோம். நம்முடைய தாளந்துகளை, நம்முடைய திறமையை, நம்முடைய ஆற்றலை, நம்முடைய சாதனைகளை பெருசாக நினச்சி மேன்மை பாராட்டுறோம் இல்லையா? அதான் மேன்மை பாராட்டுறது. பவுல் வந்து சொல்கிறாரு, சிலுவையை குறித்து கிறிஸ்தவன் மேன்மை பாராட்டுகிறான். என்ன சொல்கிறாரு? ஒரு உண்மையான கிறிஸ்தவன் யாருன்னா அவன் சிலுவையை விசுவாசிக்கிறவன் இல்லை. சிலுவையெல்லாம் விசுவாசிக்கிறாங்க. சும்மா ரோட்டில் போகிறவங்களாம் கூட சிலுவையை பார்த்துட்டு நின்று இப்படி இப்படின்னு எதாவது பண்ணிட்டு போகிறான் இல்லையா? சிலுவைன்னா அவனுக்கு சரி நம்புகிறான், அதை அது ஏதோ நல்ல காரியம் நடந்திருக்குன்னு தெரியுது அவனுக்கு, அதை பாராட்டுறான், அதை குறித்து ஒரு பக்தி இருக்குது, மரியாதை இருக்குது, எல்லாம் இருக்குது இல்லையா? அதை நம்புகிறான், அதை பெரிய ஒரு இன்ஸ்பைரிங் சின்னமாக நினைக்கிறான், ஒரு நல்ல அடையாளமாக நினைக்கிறான். வீடு மேலே போட்டுக்கிறான், ரூமுக்கு வெளியே போட்டுக்கிறான், கதவுக்கு வெளியே போட்டுக்கிறான், கழுத்தில் தொங்க விட்டுக்கிறான், ஏதாவது பண்ணிக்கிறான். ஏன்னா சிலுவை ஒரு இன்ஸ்பயர் பண்ணுது அவனை ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் கிறிஸ்தவன் வந்து வெறும் இந்த கழுத்தில் மாட்டிக்கிறவனோ அல்லது வீட்டில் சிலுவையை வச்சுட்டவனோ இல்லை. கிறிஸ்தவன் ஏதோ சிலுவையை பார்த்தா கும்பிட்டுக்கிட்டு போகிறான் அவன் இல்லை கிறிஸ்தவன். கிறிஸ்தவன் யார்? சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறவன். சிலுவை குறித்து மேன்மை, சிலுவை குறித்து மேன்மை பாராட்டுகிறவன் மட்டும் இல்லை, உண்மையான கிறிஸ்தவன் சிலுவை குறித்து மட்டுமே மேன்மை பாராட்டுகிறான். வேறொன்று குறித்து மேன்மை பாராட்டுவது அவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். உண்மையான கிறிஸ்தவன் தெரிஞ்சுக்கணுமா? அவனுக்கு வந்து வாழ்க்கையிலே எது பெருசுனா சிலுவை தான் பெருசு. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து, அங்கே நடந்த காரியங்கள், அதனுடைய மேன்மை, அதுதான் அவனுக்கு எல்லாத்த காட்டிலும் பெருசாக இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு அவன் என்னவா இருக்கிறான் என்பதற்கு சிலுவை தான் காரணங்கிறத பார்க்குறான் அவன். சிலுவை தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். சிலுவையிலிருந்து தான் எல்லாம் வருது. அந்த மரணத்திலிருந்து தான் எனக்கு வந்து கிடைக்குது ரட்சிப்பு, சுகம், ஆசீர்வாதம் எல்லாம் அதுலேருந்து தான் எனக்கு வருது. இன்னைக்கு வந்து கிடைக்கிற எல்லா என்னுடைய நன்மைகளுக்கும் எனக்கு நாளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, நித்தியத்தை குறித்து உண்டாயிருக்கிற எல்லா நம்பிக்கைக்கும் இந்த சிலுவை தான் அடிப்படையாக இருக்கிறது. இந்த சிலுவை இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே கிடையாது, சிலுவையினாலே எல்லாம் உண்டு அப்படிதான் அவன் யோசிக்கிறான்.
அதுதான் சிலுவையை குறித்து மேன்மை பாராட்டுகிறது. எல்லாத்த காட்டிலும் சிலுவையை குறித்து அதிகமாக மேன்மை பாராட்டுறான். வேற எதையாவது குறித்து மேன்மை பாராட்டினான்னா, சிலுவையை விட்டுட்டு வேற எதையாவது குறித்து மேன்மை பாராட்டினான்னா ஒரு கிறிஸ்தவன் அவன் சுயாதீனமாய் இருக்கவே முடியாது. அடிமைத்தனத்துக்கு உட்பட்டுறான். எப்படின்னு காமிக்கிறான் பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. விருத்த சேதனம், நியாயப்பிரமாணம், இதை குறித்து மேன்மை பாராட்டினார்கள் அந்த காலத்தில். அதுக்கு தான் பவுல் எழுதுகிறார் கலாத்திய நிருபத்தை. அதை பெருசாக நான் நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக கடைபிடிக்கிறேனாக்கும் பவுலை மாதிரியே தான் அவர் அந்த காலத்தில் இருந்த மாதிரி நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக இருப்பானாக்கும். விருத்த சேதனம் பண்ணியிருக்கியா, நீ பண்ணலையா, கண்டிப்பாக பண்ணிக்கோ அப்படின்ட்டு போயிடறான். எல்லா புறஜாதியானையும் பிடிச்சி விருத்த சேதனம் பண்ணு, விருத்த சேதனம் பண்ணு அப்படின்றான். பண்ணவனை பாராட்டுறான். விருத்த சேதனம் பண்ணிட்டியா, அவனை இவனுக்கும் ஒரு பெருமையாயிடுதான். நான் பண்ணிட்டேங்க, நீ பண்ணிட்டியா, இதை தான் பேச்சாக இருக்குது, விருத்த சேதனம் பண்ணிட்டியான்னு. நியாயப்பிரமாணத்தை கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டியா சொல்கிறானுங்க சிலர். கரெக்டாக இருந்திருக்கேன் நான், ரொம்ப கரெக்டாக இருக்கேன். எங்கே கரெக்டாக இருக்கிறது? ஒரு ஆளும் கரெக்டாக இருந்தது கிடையாதுன்னு வேதம் சொல்லுது. ஒரு ஆளும் சிலுவை என்ன சொல்லுது? ஒரு ஆளும் கரெக்டாக இருக்க முடியாதுங்கிறது தான் நிரூபிக்கிறதுக்கு தான் 10 கற்பனையே கொடுக்கப்பட்டது. அதனால் யாரும் அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்க முடியாது. ஒருவரும் கடைபிடிக்க முடியாததை அது அப்படிங்கிறதுனால தான் ரட்சிப்பு அதன் மூலமாக வர முடியாது. ஒருவன் தேவனத்தில் அதன் மூலமாக வர முடியாது. அது உன் பாவின்னு காட்டுது, அவ்வளோதான். அது ரட்சிப்பு கிடையாது. பாவத்திலேருந்து ரட்சிக்கணுமே, அதுக்கு தான் இயேசு வர்றாரு. அவர் சிலுவையில் அறையப்படுறார். அதன் மூலமாக தான் ரட்சிப்பு உண்டாகிறது. அப்போ இதில் மேன்மை பாராட்டி என்ன பிரயோஜனம்? இதில் மேன்மை பாராட்டுகிறவனுக்கு என்ன டேஞ்சர்னா, இதை பெருசாக நினைக்கிறான், ரொம்ப கரெக்டாக இருக்கிறாங்க, நான் அதை பண்ணல, இதை பண்ணல, இதை செஞ்சுட்டேன், அதை செஞ்சுட்டேன் அப்படிமா. ஆனால் மனுஷன் தானே, என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது ஒரு பிசுறு விழுந்துடும். இருக்கீங்களா? எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் ஆகிடும், எங்கேயாவது ஒரு குறை வந்துடும். ஒரு சின்ன மிஸ்டேக் வந்துட்ட உடனே அவனுடைய சந்தோஷம் சமாதானமே போயிடும், நிம்மதியாக போயிடும். அதுதான் அடிமைத்தனம். அடிமைத்தனம்னா என்ன? கிரியை செய்து செய்து என்னை நிரூபித்து காட்ட வேணும். அதான் அடிமை. அவனுக்கு வேற எந்த சாய்ஸும் கிடையாது, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு தோட்டத்தை கொடுத்து இவ்வளோ தோட்டத்தை நீ சரி பண்ணுன்னா அவன் சாகிற வரைக்கும் அவன் செஞ்சு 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 சாகணும். அவன் செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது, செஞ்சே ஆகணும், கட்டாயம், அது நிர்பந்தம், சாய்ஸ் கிடையாது. இஷ்டம் இருந்தால் செய்யி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு செய், அப்படி கிடையாது. அடிமைன்னா செஞ்சே ஆகணும். நியாயப்பிரமாணத்தை நம்பி இருக்கிறவன் அதன்படி செஞ்சே ஆகணும். ஒரு பிழை இல்லாமல் ஒரு பிசுறு இல்லாமல் செஞ்சே ஆகணும். அதுதான் அடிமைத்தனங்க. இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் உதாரணம். எதையோ பற்றி மக்கள் மேன்மை பாராட்டுறாங்க. சிலர் தங்களுடைய அழகை பற்றி மேன்மை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி அழகு உலகத்திலேயே கிடையாது. எவ்வளோ நாள் இருக்க போகுது அந்த அழகு?
சில அழகெல்லாம் மழையில் போய் கொஞ்சம் லேசாக நனைஞ்சா போயிடும் அழகு. நான் வெளிநாட்டில் பாஸ்டராக இருந்தப்போ ஒரு அம்மா அப்படி தான் ஒரு மீட்டிங் வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு. நான் பயங்கரமாக பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறேன், ரட்சிப்பை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டுருக்கிறேன். ஒரு வெள்ளைக்காரி. அந்த அம்மா என்னமோ தெரியல, அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை போல இருக்குது. பயங்கரமாக மேக்கப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அது ஒரு 2-3 மணி நேரமாக செலவழிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் நான் மீட்டிங் வர்றதுக்கு. அப்படி வந்திருக்குது. கடைசியில் பிரசங்கத்தை கேட்டுட்டு அதுக்கு உள்ள மனம் திரும்புதல் உண்டாகி ஆல்டர் கால் கொடுக்குறேன், எந்திரிச்சு வருது. தார தாரையாக கண்ணில் தண்ணி வருது, அப்படியே அழுதுகிட்டே வருது. யாருக்கும் அதை பார்க்க முடியல. அது இப்படி வந்துட்டு இருக்கு, நான் இங்கே நிற்கிறேன், நான் தான் அதை பார்க்க முடியுது. மற்றவங்களாம் இந்த பக்கம் திரும்பி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. கண்ணு முழுக்க மையை போட்டு அடிச்சிட்டு வந்திருக்குது பாருங்கள். அழுததில் இந்த மையெல்லாம் வடிஞ்சு முகமெல்லாம் ஆகி அந்த வெள்ளை முகம் விகாரமாக கருப்பு பூசப்பட்டது போல் ஆகி பயங்கரமாகிடுச்சு. அந்த அம்மா நல்லா தான் இருக்குது. இப்போ மேக்கப்பே போடா வந்ததுனா நல்லா தான் இருந்திருக்கும். இது ஏன் தான் போட்டுச்சுன்னு தெரியல. அதை நான் மேக்கப்புக்கு எதிரி இல்லை சொல்கிறேன். அந்த அம்மா சாதாரணமாக நல்லா தான் இருக்குது. இது போட்டதுனாலே கெட்டுது அன்னைக்கு. அது முகத்தை பார்த்துருந்துச்சுன்னா அதுவே வாழ்க்கையை வெறுத்துட்ருக்கோம். இன்னும் போடவே போடாது மேக்கப்பை. எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல எனக்கு. அப்படியே மழையில் போகலனாலும் கண்டிப்பாக 5 வருஷம் கழித்து, 6 வருஷம் கழித்து, 10 வருஷம் கழிச்சு பெரிய பெரிய உலக அழகியெல்லாம் கூட இந்த அம்மா உலக அழகியாக இருந்தாங்கன்னு சொன்னால் தான் தெரியும். இல்லைன்னா பார்த்தா தெரியாது. அப்போ அதை கருத்து மேன்மை பாராட்டி என்ன பிரயோஜனம்? எவ்வளோ நாள் மேன்மை பாராட்ட முடியும்? அப்புறம் மேன்மை பாராட்ட முடியாத நேரம் வரும்போது துக்கப்பட்டுட்டு இருக்க வேண்டியது தான். அச்சீவ்மெண்ட்ஸும் அப்படி தான், நம்முடைய சாதனைகளும் அப்படி தான். சாதிக்கிறோம், ஆனால் அதை பற்றி மேன்மை பாராட்டக்கூடாது பாருங்கள். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சாதித்தோம். இதை பற்றி மேன்மை பாராட்ட ஆரம்பிச்சிங்கன்னா நாளைக்கு உங்களை மாதிரியே ஒருத்தன் செஞ்சிட்டான்னா, அல்லது உங்கள் ரெக்கார்டை ஒருத்தன் பிரேக் பண்ணான்னு, எல்லா ரெக்கார்டையும் பிரேக் பண்ணுறாங்க இல்லையா? ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வருவான், அவன் பிரேக் பண்ணிட்டான்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், என்னடா நம்மளை கீழே தள்ளிட்டாங்களேன்னு. அப்போ எரிச்சல், பொறாமை, பகை, வெறுப்பு இதெல்லாம் உண்டாகும். இதிலிருந்து தான் ரட்சிப்பு விடுதலை ஆக்குது மனுஷனை. ரட்சிக்கப்பட்ட மனுஷனுக்கு பொறாமை கிடையாது, வெறுப்பு கிடையாது, பகை கிடையாது, எரிச்சல் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஏன் கிடையாது? ஏன் கிடையாதுன்னா எதை பற்றி அவன் மேன்மை பாராட்டுறது இல்லை, சிலுவையை பற்றி தான் மேன்மை பாராட்டுறான். ஏன் நம்ம வெறுப்பு, பகை, அந்த மாதிரி உணர்வுகள்லாம் ஏன் வருது நமக்கு? ஏன் கோபம் வருது? ஏன் எரிச்சல் வருது? ஏன் பகை உணர்வு வருது? ஏன் கசப்பு வருது? ஏன் கசப்புலேயே வாழ்ந்துடுறோம் நிறைய நேரத்தில்?
ஏன்னா எதையோ ஒன்றை குறித்து மேன்மை பாராட்டி அதை ரொம்ப பெருசாக நினைக்கிறோம். அதுக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்துடுது. அதை யாராவது கெடுக்க பார்க்குறாங்க. நீங்கள் எதை பெருசாக நினைக்கிறீங்களோ அதை உங்கள்கிட்ட இருந்து பறிக்க பார்க்குறாங்க. அது உங்கள் கையை விட்டு போயிடுமோங்கிற பயம் உண்டாயிடுது. அந்த பயம் உண்டாகும் போது வெறுப்பு, பகை, கோபம், எரிச்சல், கசப்பு எல்லாம் வந்துடுது. வேதம் சொல்றது, நீங்கள் சுயாதீனத்துக்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள், அடிமைத்தனத்துக்கு அழைக்கப்படலை. தான் அடிமைத்தனங்க. பகை அடிமைத்தனம், விரோதம் அடிமைத்தனம், கசப்பு அடிமைத்தனம், எரிச்சல், வெறுப்பு, இந்த கோபம், இதெல்லாம் அடிமைத்தனம். அடிமைத்தனத்தின் ஆவி அது. அடிமைத்தனத்தை காட்டுகிறது. ஒருத்தன் அடிமையாக இருக்கிறான், எதுக்கோ அடிமையாயிட்டான் அப்படின்றத காட்டுகிறது. எதுவுமே இல்லை, எல்லாம் தாறுமாறாக போகுது, எல்லாம் ரொம்ப ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது, எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப தான் நான் என்ன நினைக்கிறேன், நான் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறேன், நான் அழிஞ்சு போகவே முடியாது, நான் தோற்று போகவே முடியாது, நான் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறேன். அவர் என்னை காப்பாற்றுவார், அவர் என்னை உயர்த்துவார். இன்னைக்கு ஒரு வேளை பலன் இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு ஒரு வேளை அத்திமரம் துளிர் விடாமல் இருக்கலாம், ஆனால் நான் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு பலனை தருவார். அப்போ தான் கர்த்தரை ரொம்ப ஸ்தோத்தரிக்கிறோம், அப்போ தான் கர்த்தரை ரொம்ப மகிமைப்படுத்துகிறோம். எந்த காலத்திலும், எந்த நேரத்திலும், எந்த நிலையிலும் கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிச்சிட்டு இருக்கோம். யார் மேலேயும் கோபம் கிடையாது, பொறாமை கிடையாது, எரிச்சல் கிடையாது, கசப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுதான் சுயாதீனம். எத்தனை பேர் சுயாதீனம் உள்ளவர்களாக இருக்கிறீங்க? அதுதான் ட்ரூ லிபர்ட்டி, ட்ரூ ஃப்ரீடம். அந்த சுயாதீனத்துக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்டேன்னா என்னங்க அர்த்தம்? இதுலேருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கோம். உலகம் வந்து அதனால் நிறைஞ்சிருக்குது. கசப்பு, வெறுப்பு, பகை உணர்வுகள், கோபம், உள்ள நிறைய இப்படிப்பட்ட கோபதாபங்கள்லாம் ஆட்கொண்டுட்டு இருக்குது மனுஷனை. இதுலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் அவன். அவன் நல்லாயிட்டான், இவன் நல்லாயிட்டான், நான் நல்லா இல்லையே, நான் எது செஞ்சாலும் வேலை செய்வேன், அவன் பாரு எங்கேருந்தோ வந்தான் என்னமோ ஆயிட்டான். எரிச்சல். கிறிஸ்தவன் இப்படி இருந்தால் கிறிஸ்தவனே கிடையாதுங்க, அடிமைத்தனத்தில் இருக்கான் அவன். உண்மையான கிறிஸ்தவ சுயாதீனம் உண்டாகலை. கிறிஸ்தவ சுயாதீனம் இதுலேருந்தெல்லாம் விடுதலை ஆக்குகிறது. நம்ம எந்த நிலையிலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வைக்குது. தோல்வி மாதிரி தெரியலாம், ஆனால் நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிச்சிட்டு இருப்போம். எல்லாம் நான் பார்த்து சொல்லலாம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லையா, கர்த்தரை ஸ்தோத்தரிச்சிட்டு இருப்போம். ஏன்னா எல்லாத்தையும் தருகிறவர் எனக்கு இருக்கிறார்.
இருக்கீங்களா? சிலுவையில் மட்டும் மேன்மை பாராட்டுறதுன்னா என்ன? தான் ஒரு ஆளை பற்றி கேள்விப்பட்டேன் பாருங்க. அந்த ஆளும் ஒரு ஃபிலாசபராக பாருங்க. ரொம்ப மலை பிரதேசம்னா ரொம்ப பிடிக்குமா அவருக்கு, வெளிநாட்டில் இருக்கவர். ஆனால் அவங்க ஊரில் எந்த மலையும் கிடையாது. ஒரே ஒரு மலை, சின்ன மலை இருக்குது. அது என்னன்னா குப்பைமேடு. அது இதை பார்த்துட்டு கிடக்க முடியாது குப்பைமேட்டை. அதனால் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுவாராம். நூற்றுக்கணக்கான மைல் பயணம் செஞ்சு அருமையான மலைகள் இருக்கிற பகுதிக்கு சென்று அந்த மலைகளை போய் சில நேரம் ஒரு நாளெல்லாம் உட்காந்து அப்படியே பார்த்து ரசிப்பாராம். எனக்கு நல்லா விளங்குது, நானும் மலையை விரும்புகிற ஆள். ஊட்டி கொடைக்கானல்லாம் போனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். என்ன அருமையாக இருக்குது இந்த சீதோஷ நிலை காட்சி எவ்வளோ அருமையாக இருக்குது, உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பார்த்துக்கிட்டே இருப்பாராம் பாருங்க. பார்த்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, நடப்பாராம் உள்ளே பூந்து, மலை ஏறுவாராம், ஏறுவாராம், இறங்குவாராம், ரொம்ப தூரம் போவாராம். நானும் போயிருக்கேன். அது ஒரு சந்தோஷம், மலையை பார்த்து ஒரு சந்தோஷம். மலையை பற்றி நான் மேன்மை பாராட்டுறவனாக இருந்தால் அங்கே போவேன், அதை ரசிப்பேன், அதை பார்த்து அந்த காட்சியை, கண்கொள்ளா காட்சியை பார்த்து நாளெல்லாம் பார்த்தா கூட எனக்கு போதாது, இன்னும் 10 நாள் இருந்து பார்க்கலாம் போல இருக்குது. அலசி ஆராய்வேன், அங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் விரும்புவேன். சிலுவையை மட்டுமே நான் மேன்மை பாராட்டுறவன் இருந்தால் அதையே தான் நான் செய்வேன். சிலுவை காட்சியை மனதுக்கு முன்னால் நிறுத்தி பார்த்து கொண்டே இருப்பேன், தியானித்து கொண்டே இருப்பேன், அதை ஆசையாய் பார்த்து கொண்டே இருப்பேன், அதை குறித்த சத்தியங்களை வாசித்து கொண்டே இருப்பேன், கேட்டுக்கொண்டே இருப்பேன். அங்கே என்ன நடந்தது என்பதை குறித்து இன்னும் அதிகமாக ஆழமாக ஆராய்ந்து கொண்டே இருப்பேன், அலசி ஆராய்வேன். உள்ளே இறங்கி நடந்து அதனுடைய உயரத்தையும் ஆழத்தையும் நீளத்தையும் அகலத்தையும் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது மாதிரி அலசி ஆராயிறது போல நான் சிலுவையை குறித்த காரியங்களை அலசி ஆராய்ந்து கொண்டிருப்பேன். அதுதான் பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க. சிலுவையை குறித்து இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். ஏன்னா சிலுவை குறித்து மட்டுமே அல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டுவதில்லை. ஆமாம், நம்ம நல்லா இருக்கிற விரும்புகிறோம், வெற்றிகரமாக இருக்கணும்னு விரும்புகிறேன், செழிப்பாக இருக்கணும்னு விரும்புகிறேன், செய்கிற காரியங்களெல்லாம் நல்லா ஜெயமாக இருக்கணும்னு விரும்புகிறேன், நல்ல குடும்பம் இருக்கணும்னு விரும்புகிறேன், எல்லாம் விரும்புகிறேன். ஆனால் எதுலேயுமே மேன்மை பாராட்டுவது கிடையாது. இருக்கிறீங்களா? எதுலேயுமே மேன்மை பாராட்டுவது கிடையாது. அதெல்லாம் மேன்மை பாராட்டுவது கிடையாது. நல்ல வீடு இருக்கணும், நல்ல வசதி இருக்கணும், நான் சொகுசாக இருக்கணும், விருப்பம் இருக்குது. எந்த மனுஷனுக்கு தான் இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் எல்லாம் இருந்தால் கூட எதுலேயும் மேன்மை பாராட்டுவது கிடையாது. சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை தவிர வேறொன்றையும் மேன்மை பாராட்டுவது கிடையாது. எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எல்லாம் வச்சுக்கோங்க, கடவுள் தர்றாருங்க உங்களுக்கு ஆசீர்வாதங்களை, வச்சு அனுபவிங்க, நல்லபடியாக அனுபவிங்க. ஆனால் மேன்மை பாராட்டுதல் மட்டும் கிறிஸ்துவின் சிலுவையை தவிர வேற எதையும் மேன்மை பாராட்டுவீங்க. ஏன்னா இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? அவர் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மீட்டு கொண்டதினால் சாபம் நீங்கினது, ஆசீர்வாதம் உங்களுடையதாக மாறினது. எல்லாம் எழுந்து நிற்போம். நீங்கள் மெய்யான கிறிஸ்தவரா என்னத்தை மேன்மை பாராட்டுறீங்கன்னு பாருங்க கொஞ்சம். எதை பற்றி ரொம்ப பெருசாக நினைக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் எது ரொம்ப பெருசாக தெரியுது எல்லாத்தை பற்றி காட்டிலும்? சிலுவை. எதை பற்றி ரொம்ப யோசிக்கிறீங்க? எதை ரொம்ப அலசி ஆராயிறீங்க? எதை பற்றி வாஞ்சியாக இருக்கிறீங்க? எதை பற்றி ஏங்குகிறீங்க? அதை பற்றி தான் நீங்கள் மேன்மையாக நினைக்கிறீங்க. பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அற்புதமான சத்தியத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் சிலுவை குறித்து மட்டுமே இல்லாமல் வேறொன்றை குறித்து மேன்மை பாராட்டுவது இல்லை. இந்த சிலுவை குறித்த காரியங்களை விளங்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்களுக்கு உண்டான எல்லாம், எங்களுக்கு உண்டாக போகிற எல்லாம் சிலுவையின் மூலமாய் வந்தது, சிலுவை மரணத்தின் மூலமாய் உண்டானது. எங்களுடைய நல்வாழ்வு, எங்களுடைய ஆசீர்வாதங்கள், இம்மைக்குரிய மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாமே அதன் மூலமாய் வந்தது என்பதை நினைத்து பார்க்கிறோம். அதை குறித்து மட்டுமே மேன்மை பாராட்டுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக, உம்மிலே மகிழட்டும், உள்ளங்கள் பூரிக்கட்டும், தேவ ஆசீர்வாதம் அவருடைய வாழ்க்கையில் பெருகட்டும் கர்த்தாவே. சகல நன்மையினால் நிரப்புவீராக, ஆசீர்வதித்து காத்துக்கொள்வீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமென்.